தர்காக்கள் அதே போன்று திருவிழாக்கள் நடக்கக்கூடிய இடங்களில் சென்று வியாபாரம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வியாபாரம் செய்வது கூடாது. அந்த வியாபாரம் வந்து ஹராமானது. எந்த அடிப்படையில் அப்படின்னு சொன்னால், அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் நன்மையான காரியத்தில் அதே போன்று இறையச்சமுள்ள காரியத்தில் நீங்கள் பரஸ்பரம் ஒத்துழைப்பு செய்யுங்கள். பாவமான காரியத்திலும் பகைமை ஏற்படுத்தக்கூடிய காரியத்திலும் பரஸ்பரம் ஒத்துழைப்பு செய்யாதீங்க. வியாபாரம் என்பது ஒரு தாவன், கொடுக்கல் வாங்கல் என்பது ஒரு தாவன். அந்த தாவனை, அந்த பரஸ்பரம் ஒத்துழைப்பை பாவமான காரியங்கள் நடக்கக்கூடிய இடத்திற்கு துணை புரிவதற்காக வேண்டியோ அல்லது மார்க்கத்திற்கு விரோதமான காரியங்கள் நடக்கக்கூடிய இடத்திற்கு வந்து நம்ம ஆதரவு தெரிவிக்கக்கூடிய விதத்தில் செய்யக்கூடாது. அப்போ அந்த அடிப்படையில் கோயில் பூஜைகள் நடக்கக்கூடிய இடங்கள் அல்லது பூஜைகளுக்காக வேண்டி வாங்கப்படுகிற பொருட்கள் இதையெல்லாம் விற்பதை பொறுத்தவரையில் மார்க்கம் அது ஹராம் என்று சொல்கிறது. பெரும்பான்மை உலமாக்கள் இதை என்ன செய்கிறாங்க, இந்த வியாபாரம் ஹராமான வியாபாரம் என்று தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஃபத்வா கொடுத்துருக்கிறாங்க. ஏன்னா அது வந்து ஒரு ஹராமிற்கு துணை போகக்கூடிய காரியம். சரிங்களா? நம்ம கவாயிதுல் ஃபிக்கியால் படிச்சிருக்கிறோம். சரியா? எது வந்து ஹராமின் பக்கம் ஒருவரை கொண்டு செல்லுமோ அது என்னது, அது ஹராம். இந்த அடிப்படையில் இது என்னது, ஹராமான ஒரு செயல்முறை. இப்போ அந்த அடிப்படையில் ஒருத்தர் என்ன செய்வார், கோயிலில் நடக்கக்கூடிய அந்த அனா அனாச்சாரங்கள் இடத்துல வந்து வியாபாரம் செய்வது, அல்லது தர்காக்கள் தர்காக்கள் என்கிற பேரில் அங்கே கந்தூரிகள் நடக்கிறது, அந்த விழாக்கள் நடக்கிறது, அந்த இடத்துல சென்று அவங்க வியாபாரம் செய்கிறதெல்லாம் என்னது, அவங்களுக்கு ஹராமாக இருந்து கொண்டிருக்கிற விஷயம்தான்.